ஜூலை 4 வானியலாளர் ஹென்ரியேட்டா ஸ்வான் லீவிட் பிறந்த தினம். விண்மீன்களின் தொலைவினை துல்லியமாக கணிக்கும் வகையை கண்டறிந்தவர். இவர் அமெரிக்க பெண் வானியலாளர் ஆவார். இவர் 1868 ஜூலை 4ஆம் தேதி மசாசூசெட்ஸில் உள்ள லாண்டோவரில் பிறந்தார். கல்லூரியில் கிரேக்கம், நுண்கலைகள், தத்துவம், பகுப்பாய்வு வடிவியல் மற்றும் நுண்கணிதம் பலவற்றை பயின்று பட்டம் பெற்றார். கல்லூரி இறுதியாண்டில் வானியல் படிப்பை தேர்வு செய்தார். தற்செயலாக எடுத்த முடிவு என்றாலும் வானியலே இவரது வாழ்க்கையானது. திடீரென ஏற்பட்ட காய்ச்சலின் பாதிப்பால் கேட்கும் திறனை நிரந்தரமாக இழந்தார். 1880இல் ஹார்வர்ட் வான் ஆராய்ச்சி நிலையத்தில் ஏற்பட்ட அதிரடி மாற்றத்தினால் எடுக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான புகைப்பட தட்டுகளை ஆய்வு செய்ய நியமிக்கப்பட்டார். புகைப்பட பிளேட்களில் ஸ்பிட்ஸ் வேரியபிள் ஸ்டார்ஸ் என்ற விண்மீன்களின் ஒளி மாறுபாட்டு வேகமும் அவற்றின் ஒளித்திறன் கொண்ட 2400 வேரியபிள் விண்மீன்களை கண்டறிந்தார். நிலவில் உள்ள சிறுகோள், குழிப்பள்ளம் என பலவற்றிற்கு இவரது பெயர் சூட்டப்பட்டுள்ளது.